அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். தெய்வீக ஆற்றல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் பார்க்க போகிற பதிவு அட்சய திதியின் சிறப்புகளை பற்றியும், அட்சய திதியன்று நாம் என்னென்ன பொருட்கள் வாங்கினால் நமக்கு செல்வத்தை கொடுக்கும், என்னென்ன தான தர்மங்கள் செய்யணும், அதை பற்றியும் இந்த வீடியோ முழுமையும் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாத பாருங்கள். நம்ம தெய்வீக ஆற்றல் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அட்சய என்பது தொடர்வது, தொடர்ந்து நம்மிடமே வந்து கொண்டே இருப்பது. அதாவது நம்மிடம் உள்ள selvam, பணம், தங்க நகைகள் அனைத்தும் நம் வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் இதற்கான பொருள். ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதம் அமாவாசையை அடுத்து வரும் வளர்பிறை திருதி நாளை தான் அட்சய திருதி திருநாளாக நாம் கொண்டாடிட்டு வரோம். அந்த நாள் மே மாதம் 10ஆம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை சித்திரை மாதம் 27 அன்று அட்சய திருதியை வருகிறது. அட்சய திருதியை எப்போ ஆரம்பமாகுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஃப்ரைடே வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மே மாதம் 10ஆம் தேதி அதிகாலையில் 4:17 மணிக்கு தொடங்கிடுது. பிற்பகல் பார்த்தோம்னா மதியம் 2:50 மணி வரை இருக்குது. இந்த இடைப்பட்ட நேரம் தான் அட்சய திருதியை வருகிறது. அட்சய திருதி அன்று நாம் வாங்க வேண்டிய பொருட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, தங்கம் வாங்குவோம், வெள்ளி ஆபரணங்கள் அனைத்தும் வாங்குவோம். வாங்கினால் செல்வம் பெருகும் என்று சொல்லப்படுது. அட்சய திருதி அன்று தர்ம சாஸ்திரங்கள் கூறும் வழியை நம்ம பின்பற்றிக்கிட்டு வந்தோம்னா கனவிலும் நினைத்து பார்க்காத அளவுக்கு நமக்கு பல நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அட்சய திருதி அன்று நாம் என்ன செய்ய வேண்டும், எவ்வாறு இறைவனை வழிபட வேண்டும் என்று இந்த பதிவில் இப்போ பார்க்கலாம். அட்சய திருதி அன்று நாம் செய்யும் நன்மைகள் பன்மடங்காக பெருகும். அழியாத பலன்களை பெற்று தருவது தான் அட்சய திருதி. அன்று நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான காரியங்கள். முதல் வேலையாக அன்று நாம் வீட்டை சுத்தப்படுத்திட்டு சுத்தபத்தமாக குளித்து முடிச்சுட்டு நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போகலாம். அப்படி குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாத பட்சத்தில் உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, அது பெருமாள் கோயிலாக இருந்தால் இன்னும் சிறப்பு, அந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாங்க. இது ரொம்பவும் முக்கியமான ஒன்று. அடுத்ததாக புனித நீரில் நீராடலாம். நீங்கள் எங்கேயாவது வெளியில் கடற்கரை ஓரமாக உள்ள கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே நீரில் நீராடுங்க. பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது ரொம்பவும் நல்லது. கோவிலுக்கு சென்று வர்றதுனால நல்ல பலன்களை தரும் என்று சொல்லப்படுது. அன்றைய தினம் இயன்ற அளவுக்கு தானம் செய்யுங்க. அட்சய திருதியின் சிறப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா, பிரம்மதேவன் தனது சிருஷ்டி தொழிலை தொடங்கியதாக இந்த நாளில் சொல்லப்படுது. பாற்கடலை கடைந்த போது பிரளயம் முடிந்து வெள்ளத்தில் மிதந்து வந்த கும்பத்தை உடைத்து சிருஷ்டி மீண்டும் வெளிவந்த தினம்தாங்க அன்று சிவபெருமான் அருளிய தினம் அட்சய திருதிய தினம்.
அது மட்டும் இல்லாமல் திருமகள் மகாலட்சுமி தாயார் திருமாலின் இதயத்தில் குடிக்கொண்ட தினம். அதனால்தான் அன்றைய தினத்தில் லட்சுமி தேவியை நாம் வழிபட வேண்டும், பெருமாள் கோவிலுக்கு சென்றும் வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. மகாபாரதத்தில் வனவாசம் சென்ற பஞ்ச பாண்டவர்கள் தவம் இருந்து சூரிய பகவானிடம் அட்சய பாத்திரம் பெற்ற தினம் அட்சய திருதிய தினம். அதே போல பெருமாளுக்கே கடன் கொடுத்த குபேரன் லட்சுமி தேவியை வணங்கி செல்வத்தை பெற்ற தினம் அட்சய திருதிய தினம். அன்று kupera poojai செய்யலாம், லட்சுமி பூஜை செய்யலாம். அனைத்து ஐஸ்வர்யங்களும் அன்று செய்வதனால் நமக்கு கிடைக்கும். பூஜைகள் எதுவுமே செய்ய முடியல அப்படின்றவங்க ஓம் ஐஸ்வரேஸ்வராய நமக என்ற மந்திரத்தை 3 முறை உச்சரித்தால் போதும். மிகவும் அதிசக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் ஐஸ்வரேஸ்வராய நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் 3 முறை சொன்னாலே போதும், உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். அடுத்ததா இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த அட்சய திதி அன்று நாம் வாங்க வேண்டிய பொருட்களை பற்றி இப்போ பார்க்கலாம். லக்ஷ்மி தேவி நிரந்தரமாக வாசம் செய்யக்கூடிய பொருள் தங்கம், வெள்ளி. இது முடிந்தவர்கள் வாங்கலாம், முடியாதவர்கள், வசதி குறைவானவர்கள் தங்கம் வெள்ளி வாங்க வேண்டும் அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. நமக்கு இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருள் பச்சரிசி, வெல்லம், உப்பு. இவற்றில் ஏதாவது ஒன்று வாங்கி அன்று உங்கள் வீட்டில் வைத்தாலே போதும், செல்வம் பெருகும். ஒரு கைப்பிடி நெல் பல மூட்டை நெல்மணிகளை உருவாக்கும். அதே போல தாங்க நாம் அன்று ஒரு சிறு பொருள் வாங்கினாலே போதுமானது, பல மடங்கு நமக்கு திரும்பி வரும். எந்த பொருள் வாங்கினாலும் சரி, நமக்கு அது பல மடங்காக பெருகி செல்வத்தை கொடுக்கும். தங்கம், வெள்ளி, வைரம் இப்படி வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. அட்சய திதி அன்னைக்கு மகாலட்சுமிக்கு உகந்த பொருளான பச்சரிசி, வெல்லம், உப்பு, இந்த 3ல் 1 வாங்கினாலே போதும். உப்பு வாங்கிட்டு வந்து வச்சா கூட போதுங்க. அடுத்ததாக தானம் தர்மங்கள் செய்யணும். வெப்பத்தை தணிக்கும் வகையில் நீங்கள் அன்று யாருக்காவது ஒருத்தருக்கு தானம் செய்யுங்க. உடை வாங்கி கொடுங்க, குடை, பானம், நீர், மோர், விசிறி வாங்கி கொடுங்க. உங்களால் முடிந்தது இதில் ஏதாவது ஒன்று தானம் செய்தாலே போதுங்க. நீங்கள் கொஞ்சம் வசதி படைச்சவங்க அப்படின்னா தண்ணீர் நிறைந்த குடம் கொடுத்து பாருங்க, அழியாத செல்வம் உங்களுக்கு பெருகும். ஒரு குடம் வாங்கி, சின்னதாக வாங்கி உங்கள் வீட்டுக்கு அருகிலோ அல்லது வெளியில் போகிறீங்க அப்படின்னா அங்கே கூட ஒரு சிறிய குடம், சில்வர் குடமாக இருக்கலாம் அல்லது பித்தளை குடமாக இருக்கலாம். பித்தளை குடம் விலை அதிகம். சில்வர் குடம் ஒரு சின்னதாக வாங்கி கொடுத்தாலே போதுங்க. தண்ணீர் நிறைந்த குடம் வாங்கி கொடுக்கறதுனால உங்கள் வீட்டில் உள்ள செல்வம் பெருகும். அழியாத செல்வத்தை கொடுக்கக்கூடியது தான் இந்த தண்ணீர் குடம். நம்ம வீட்டில் முக்கியமாக வைக்கிறது என்ன?
நிறை குடமாக நம்ம வீட்டில் தண்ணீர் வச்சுருப்போம். அந்த குடம் அப்படி எதுக்கு வைக்கிறோன்னா, நம்ம வீட்டில் உள்ள செல்வம் பெருகிக்கிட்டே இருக்கணும், அழியாத இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். நீங்கள் அந்த பொருளை தானம் தரும்போது உங்களுக்கு செல்வம் பன்மடங்காக பெருகி கொண்டே இருக்கும். அட்சய திதி அன்று எந்த பொருளுமே வாங்க முடியல அப்படின்னு கவலைப்படாதீங்க. அப்படி வாங்கலைனாலும் பரவாயில்லங்க. அன்னைக்கு நல்லா சுத்தபத்தமாக குளிச்சுட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி ஒரு நெய் தீபம் ஏற்றி வைங்க, அது போதுங்க. மகாலட்சுமி தேவி உங்கள் வீடு தேடி வருவாங்க. ஒரு நெய் தீபத்தில் அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. அந்த அடுத்த அட்சய திருதிக்குள்ளே உங்களுக்கு அடுத்த வருஷத்தில் நீங்கள் தங்கம் வெள்ளி வாங்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். மகாலட்சுமி தேவி நிரந்தரமாக உங்கள் வீட்டில் வாசம் செய்வாங்க. இந்த ஒரு தீபத்தை மட்டுமாவது ஏற்றி வச்சு வழிபடுங்க. அன்று அட்சய திருதியை எந்த நேரம் ஆரம்பிக்குது, எந்த நாள், அதனுடைய சிறப்புகளையும் பார்த்துட்டோம். தானங்கள் என்ன கொடுக்கணும் அப்படின்றதையும் பார்த்துட்டோம். நம்ம வீட்டில் எந்த பொருட்களை வாங்கி வச்சா செல்வம் பன்மடங்காக பெருகும் அப்படின்றதையும் பார்த்துட்டோம். mahalakshmi pooja செய்யுங்க. இந்த ஒரு வரி மந்திரத்தை மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவில் உள்ளதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு செல்வம் பன்மடங்காக பெருகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல சிறந்த பதிவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.